வணக்கம், நான் உங்கள் கௌசி. மீண்டும் கண்ணகி வழிபாடு பார்வையும் பதிவும் என்ற புத்தகத்தில் இருந்து தொடர்ச்சியாக இலங்கையில் கண்ணகி வழிபாடு பற்றி நாங்கள் பார்க்க போகின்றோம். இந்த நூலை ஆய்வாளரும் கவிக்கோவுமாகிய வெல்லவூர் கோபால் அவர்கள் எழுதியிருக்கின்றார். தொடர்ந்து பார்ப்போம். வாருங்கள், காணொலிக்குள் போவோம். கப்புளுமுள்ள பத்தினி தேவாலயம். இந்த கப்புளுமுள்ள பத்தினி தெய்வத்திற்கான இந்த ஆலயத்தை சீதாவாக்கே ராஜசிங்கன் 1582 அமைத்தான் என்பது இதன் வரலாறு. இதற்காக அவன் இந்தியாவிலிருந்து 4 சோடி சிலம்புகளை எடுப்பித்து ஒரு சோடி இந்த ஆலயத்திற்கும் ஏனைய 3 சோடிகளையும் நவகமுவ பத்தினி ஆலயம், மெதங்கொட பத்தினி தேவாலயம் மற்றும் அங்குராங்கெத்த பத்தினி தேவாலயம் என்பவற்றிற்கு வழங்கினான் எனவும் இது தொடர்பான தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன் வழிபாடானது 400 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட தொன்மைமிக்க பரம்பரை வழியமைந்த கப்புராலை முறைமையினை கொண்டதாக அமைகின்றது. அத்தோடு இதற்கென தனியான கப்புளுமுள்ள பத்ததி என பெயர் கொண்ட பத்ததியும் உண்டு. நவகமுவ பத்தினி தேவாலயத்தை போன்றே கப்புளுமுள்ள பத்தினி தொடர்பிலும் பல வாய்மொழி கதைகள் கூறப்படுவதை அவதானிக்க முடியும். பல வருடங்களுக்கு முன்னர் அம்மனை வழிபாடு செய்துவிட்டு தனியலாக மாலை பொழுதில் காட்டு வழியே தனது வீட்டுக்கு திரும்பிக் கொண்டிருந்த ஒரு கன்னிப்பெண்ணை தமது காம பசிக்கு இரையாக்க முனைந்த இரு வெறியர்களை நாகபத்தினி வடிவில் தோன்றி உடலெல்லாம் விஷமாக்கி கொன்ற பத்தினி அம்மனின் கதை நீண்ட காலமாக அங்கே நிலைத்திருப்பதை நாம் அறியக்கூடியதாக இருக்கின்றது. இதன் வழிபாடு முறைகள் மட்டக்களப்பு கண்ணகி அம்மன் ஆலய நடைமுறைகளை பெருமளவு ஒத்திருப்பதை அவதானிக்க முடிகிறது. அடுத்ததாக லிண்டமுள்ள பத்தினி தேவாலயம். லிண்டமுள்ள பத்தினி வழிபாடு மிக நீண்டகால வரலாற்று பின்னணியை கொண்டது. இவ்வாலயம் பதுளை குருகமுவ வீதியில் தெமோதர எனும் இடத்தில் அமைந்துள்ளது. தொல்லியல் துறையின் பொறுப்பில் உள்ள இந்த ஆலயத்தின் பூரணி நாளில் இப்பகுதி மக்கள் கூடி வழிபாடு செய்கிறார்கள். அடுத்து அங்குராங்கெத்த, அதாவது ககம்பிலியாவ என்று சொல்லப்படுகின்ற அங்குராங்கெத்த பத்தினி தேவாலயம். அங்குராங்கெத்த பத்தினி தேவாலயம் கெண்டி மன்னன் இரண்டாம் ராஜசிங்கன் ஆட்சி காலத்தில் 1635 தொடக்கம் 1687 வரைப்பட்ட இந்த காலப்பகுதியில் கட்டப்பட்டதாக இதன் வரலாறு கூறப்படுகின்றது. இவ் அம்மனை மிகுந்த நம்பிக்கைக்குரிய தெய்வமாகவே இப்பகுதி மக்கள் வழிபாடு இயற்றி வருகிறார்கள். ஆங்கிலேயருக்கு எதிராக 1818 உயவெல்லச புரட்சி ஏற்பட்ட போது புரட்சியாளர்கள் அடக்குவதற்காக ஆங்கிலேய படைகள் பாதுகாப்பு அரண் அமைத்து இவ்வாலயத்தில் தங்கியிருந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
அடுத்ததாக மெதகொட பத்தினி தேவாலயம். கிறிஸ்துக்கு பின் 16ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் சீதவாக்கை ராஜசிங்க மன்னனால் 1581 தொடக்கம் 1591 வரைப்பட்ட காலப்பகுதியில் கட்டப்பட்ட ஆலயமே மெதகொட பத்தினி தேவாலயம் ஆகும். ஒரு நாள் ராஜசிங்க மன்னன் தனது படகோட்டியுடன் களனி கங்கையில் படகில் சென்ற போது சில மைல் தூரத்தில் நடு ஆற்றில் படகு நின்றுவிட்டது. படகோட்டி கீழே இறங்கி பெருமுயற்சி மேற்கொண்டு படகு அசையாத நிலையிலே இருள் படரத் தொடங்கியது. பதட்டமடைந்த மன்னன் கரையை பார்த்தபோது கரையில் ஒரு விளக்கு எரிவதை கண்டவனாக உடனே படகை விட்டு இறங்கி கரைக்கு சென்றான். அங்கே அவன் கண்ட காட்சி அவனை அதிர்ச்சியடைய செய்தது. ஒரு சிறிய கோவிலுள் பத்தினியம்மன் இருக்க கண்டு உடனே நிலத்தில் விழுந்து வணங்கியதோடு தான் அரண்மனை சென்றதும் அம்மனுக்கு கோவில் அமைத்து வழிபாடு இயற்றுவதாக வேண்டினான். என்ன அதிசயம், அசையாது நின்ற படகு தானாக அசையத் தொடங்கியது. திரும்பி அரண்மனை சென்ற மன்னன் அம்மனுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற இந்த ஆலயத்தை அமைத்ததாகவும் அதன் வழிபாடு தங்குதடையின்றி நடைபெற வேண்டி அக்கோயிலுக்கு நிபந்தமாக பல ஏக்கர் காணியை வழங்கினான் எனவும் மெதகுட பத்தினி கோயில் வரலாறு தெரிவிக்கின்றது. அடுத்ததாக எம்பக்க பத்தினி தேவாலயம். இது மாத்தளை மாவட்டத்தில் மிக்க பிரதானமானது, பழமை வாய்ந்ததும் பத்தினி வழிபாட்டை சிறப்பாக முன்னெடுப்பதும் எம்பொக்க பத்தினி தேவாலயம் ஆகும். இதன் கட்டிட அமைப்பு இங்குள்ள கையில் சிலம்புடன் கூடிய புராதன அழகிய பத்தினி அம்மன் சிலையும் தொல்லியல் ஆய்வுகளுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளமையாகும். கிடைக்கும் தகவல்களின் அடிப்படையில் கிறிஸ்துவுக்கு பின் 10ஆம் நூற்றாண்டு அளவில் இவ்வாலயம் கட்டப்பட்டிருக்கலாம் என கூறப்படுகின்றது. இதன் நுழைவு மண்டபத்தை பழமை வாய்ந்த மகர தோரணம் அலங்கரிப்பதையும் பார்க்க முடியும். வருடந்தோறும் ஆவணியில் 15 நாட்கள் இடம்பெறும் இவ்வாலய உற்சவத்துக்கு இப்பகுதியிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கூடுகின்றார்கள். இப்பிரதேச மக்களின் மிகுந்த நம்பிக்கைக்குரிய தெய்வமாகவே எம்பொக்க பத்தினி விளங்குகின்றார். அடுத்ததாக கல்வே பத்தினி தேவாலயம். பதுளை பிரதேச பௌத்தம் மற்றும் இந்துக்களின் ஒரு நம்பிக்கைக்குரிய தேவாலயமாக மிளிர்வதை கல்வே பத்தினி தேவாலயமாகும். முன்னர் கெட்டிப்பொல என்னுமிடத்தில் சிறிய கோவிலை கொண்டிருந்த பழமையான வரலாற்றை கொண்ட இந்த ஆலயம் இதன் சிறப்பு காரணமாக பின்னர் பதுளை பண்டாரவளை உள்ள கல்பேக்கு மாற்றப்பட்டு அழகிய கோவில் கட்டப்பட்டதாக கள ஆய்வில் தெரிவிக்கப்பட்டது. மரத்திலான இருமாடி கட்டிட அமைப்பை கொண்டுள்ள இவ்வாலயத்தில் பத்தினி அம்மன் சிலையானது சந்தன மரத்தில் மிக்க அழகாக பொழியப்பட்டுள்ளது. இதன் உள்வாசல் மகர தோரணம் கண்டிய கட்டிட பாரம்பரியத்திற்கு அமைவாக கட்டுள்ளமை ஒரு முக்கிய அம்சமாகும்.
இந்த ஆலய கதவு மட்டக்களப்பு தேசத்தை போன்று விழா காலத்தில் மட்டுமே திறக்கப்படுகிறது. இங்கு இடம்பெறும் விழாவின் சிறப்பு நிகழ்வாக இப்பகுதி வாழ் மக்கள் நோய் நொடியின்றி பல ஐஸ்வர்யங்களும் பெற்று வாழ வேண்டி அம்மன் ஊர்வலம் செல்வதும் ஊர் மக்களை ஆசீர்வதிப்பதும் மிகுந்த முக்கியத்துவம் பெறுவதாகும். விழாவின் போது அம்மனுக்கு அணிவிப்பதற்கான பெருமதிமிக்க நகைகள் பக்கத்தில் உள்ள விகாரையிலிருந்து மேளதாளங்களுடன் ஊர்வலமாக எடுத்து வரப்படும். விழா முடிவுற்றதும் மீண்டும் அந்நகைகள் விகாரையில் அதற்கான பெட்டகத்தில் பாதுகாப்பாக வைக்கின்றனர். பரம்பரை வழிவந்த கப்புகர்களே இங்கு பூசை வழிபாட்டினை மேற்கொள்கின்றனர். அடுத்ததாக நியம் கம் தொர பத்தினி தேவாலயம். நியம் கம் தொர பத்தினி தேவாலயம் கண்டி அரசின் காலத்தில் கட்டப்பட்டதாக தகவல்கள் கூறுகின்றன. ஆலயத்தின் தோற்றுவாய் தொடர்பான வரலாறு மிகுந்த சுவாரஸ்யமானது. 1935 பி.பி. கெஹல்கமுவ என்பவரால் எழுதப்பட்ட கொத்மல புரவுர்த்த எனும் காவியம் இதனை விரிவாக எடுத்துரைக்கின்றது. ஒரு நாள் ஒரு வயோதிப மாதுவின் கனவில் ஒரு அழகிய பெண் வடிவில் பத்தினி அம்மன் தோன்றி தனது கால் சிலம்பானது அப்பகுதியில் காணாமல் போய்விட்டதாகவும் அதனால் உடனடியாக அப்பகுதியை துப்புரவு செய்து தனது சிலம்பினை தேடியெடுத்து அச்சிலம்பினை கொண்டு தனக்கு ஒரு தேவாலயம் அமைக்க வேண்டும் என கூறி மறந்துவிட்டதாகவும் மனக்கலக்கமுற்று அம்மாது அதிகாலை முதலே அப்பகுதியை துப்புரவு செய்த போது அங்கே ஒரு அழகிய சிலம்பு தென்பட்டதாகவும் பின்னர் ஊர் மக்களின் உதவியுடன் கொத்து பந்தல் அமைத்து அதில் அச்சிலம்பினை வைத்து வழிபட்டு வந்ததாகவும் சில ஆண்டுகளின் பின்னர் புதிதாக கோவில் அமைத்து அச்சிலம்பினை பிரதிஷ்டை செய்து வழிபாடு இயற்றப்படுவதாகவும் அக்காவியம் விவரிக்கின்றது. அடுத்ததாக ரேணுகல்ல பத்தினி தேவாலயம். ரேணுகல்ல பத்தினி தேவாலயம் பௌத்த சிங்கள மக்களின் மிக நீண்டகால பத்தினி வழிபாட்டை கொண்டதாகும். ரேணுகல நமுனுகுல வீதியில் இது அமைந்துள்ளது. இதில் சிங்கள மக்களுடன் தமிழ் மக்களும் வழிபாடு இயற்றியதை அவதானிக்க முடியும். இங்கு சூடம் கொளுத்தி நேர்த்தி வைத்தால் அது நிச்சயம் நிறைவேறும் என்பது இப்பகுதி மக்களின் நம்பிக்கையாக உள்ளது. அடுத்ததாக சீனிகம பத்தினி தேவாலயம். கொழும்பு மாத்தறை வீதியில் கிக்கடுவைக்கு அண்மையில் ஒரு குட்டி தீவில் கோவில் கொண்டிருக்கும் சீனிகம பத்தினி அம்மன் மிகுந்த நம்பிக்கைக்குரிய தெய்வமாகவே இப்பகுதி மக்களால் நம்பப்படுகிறாள். மிக முக்கியமாக மீனவ மக்களின் காவல் தெய்வமாக நம்பப்படுவதால் நாள்தோறும் நாட்டின் பல பாகங்களிலிருந்தும் அநேகர் இங்கு வருவதை காணலாம். இப்பகுதிக்கு சுற்றுலா வரும் வெளிநாட்டினரும் இவ்வாலயத்தை தவறாது தரிசிக்கவே செய்கின்றனர். இந்த ஆலயத்தில் தோற்றுவாய் குறித்து பல்வேறு வாய்மொழி கதைகள் நிலவுவதை அவதானிக்க முடிகிறது. இதன் வரலாறு 1000 ஆண்டுகளுக்கு மேல் மிக்கதென்று கூறப்பட்டாலும் வாக்கை ராஜசிங்கனுடன் இணைத்து பேசப்படுவதால் சுமார் 400 ஆண்டுகள் பழமை மிக்கதாகவே கொள்ள வேண்டியுள்ளது. அடுத்ததாக கடுவல ரங்கடு பத்தினி தேவாலயம். கொழும்பு அவிசாவளை வீதியில் கடுவலைக்கு அடுத்து அமைந்துள்ள பண்டைய பத்தினி தேவாலயம் ரங்கடு பத்தினி தேவாலயம். பௌத்த மக்களின் நம்பிக்கைக்குரிய வழிபாட்டு தெய்வமாக விளங்கும் இப்பத்தினி மிகுந்த சக்தி வாய்ந்தவளாக கருதப்படுகிறாள். 1569 சீதவாக்கை அரசன் ராஜசிங்கன் போர்த்துகேயருக்கு எதிரான முல்லேரியாவ யுத்தத்தின் போது தனது நம்பிக்கைக்குரிய பத்தினி அம்மனுக்கு கோவில் அமைத்து கூடவே தங்கத்திலான வாளொன்றை அம்மனுக்கு சாத்தி யுத்தத்துக்கு சென்றதாக இதன் தோற்றுவாய் அமைகின்றது. இதனாலேயே இந்த இடம் ரன்கடு என வரலாற்றில் பதிவாகியுள்ளது. அதே நேரம் சீதவாக்கிய ராஜசிங்கன் படைவீரர்கள் தங்களது போர்வாள்களை பாதுகாப்பாக வைத்த இடமே கடுவல எனவும் தகவல்கள் பெறப்படுகின்றன. அடுத்து அம்பேபுச பத்தினி தேவாலயம். வரக்கா பொலையை அண்டியதாக மலைப்பகுதியில் அமைந்துள்ள மிக பழமை வாய்ந்த பத்தினி அம்மன் தேவாலயமாக மிளிர்வது அம்பேபுச பத்தினி தேவாலயமாகும். சுமார் 1000 ஆண்டுகள் வரலாற்று பாரம்பரியத்தை கொண்டதாக ஆய்வாளர்களால் கருதப்படும் இவ்வாலய வழிபாடு பரம்பரை கப்புகர்களால் மேற்கொள்ளப்பட்டது. இங்கு அழகிய ஐம்பொன்னினாலான பழமை மிக்க பத்தினி விக்கிரகம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. பெரும் திரளான பௌத்தர்களும் அப்பகுதி வாழ் இந்துக்களும் மிக்க நம்பிக்கையுடன் இப்பத்தினி அம்மனை வழிபடுகின்றனர். முற்காலத்தில் கொடிய வனவிலங்குகள் நடமாடும் அடர்ந்த காட்டு பிரதேசத்தினூடாக சிகிரிய, தம்புள்ள, மாத்தளை, கண்டி என பயணிப்போர் மலையேறி வெற்றிலை கொடிகள் படர்ந்த பத்தினியின் ஆலயத்தை தரிசித்து நம்பிக்கையுடன் செல்வதாக கள ஆய்வு தகவல்கள் தெரிவிக்கின்றன. இன்றும் கூட இங்கு வரும் பக்தர்கள் தங்களது சகல குறைகளையும் அம்மனிடம் வேண்டுகோளாக வைப்பதுவும், ஆலய கப்புகனார் அவர்களது வேண்டுதல்கள் நிறைவேற அம்மனின் திருவடியில் இருக்கும் அழகிய பெரிய சிலம்பினை பக்தர்களது சிரசில் வைத்து ஆசிர்வதிப்பதும் ஒரு உணர்வுபூர்வமான நிகழ்வாகவே அமைகின்றது. சிங்கமலை பத்தினி தேவாலயம் கண்டி ஆட்சி காலத்தில் அமைக்கப்பட்டதாக கூறப்படும் இவ்வாலயம் சுமார் 400 ஆண்டுகால வரலாற்றை கொண்டதாக கூறப்படுகின்றது. கொழும்பு பதுளை வீதியில் நீண்டதாக தென்படும் குகை வழி புகையிரத பாதை முடிவுறும் இடத்தில் மலையடிவாரத்தில் இவ் அழகிய பத்தினியம்மன் தேவாலயம் அமைந்துள்ளது. வகையான சிங்கள மக்களும் மலையக தமிழ் மக்களும் இதில் வழிபாடு இயற்றி வருகின்றனர். அடுத்து கம்பகா எல்லகல பத்தினி தேவாலயம்.
கம்பஹா மாவட்டம் எல்லகலையில் அமைந்துள்ள பத்தினி தேவாலயம் பல நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த பத்தினி வழிபாட்டு தலமாக அறியப்படுகின்றது. இங்கு பத்தினி அம்மன் வழிபாட்டில் இடம்பெறுகின்ற ஆடி பெருகரா மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். கம்பஹா கலகந்த புராண பத்தினி தேவாலயம். கம்பஹா மாவட்டத்தில் அமைந்துள்ள இன்னும் ஒரு முக்கிய நீண்டகால வரலாற்றை கொண்ட பத்தினி தேவாலயம் கலகந்த புராண பத்தினி தேவாலயமாகும். இங்கும் ஆடிப்பூரணையை மையப்படுத்தி நிகழும் விழா மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். அடுத்ததாக ரஜமகா பத்தினி தேவாலயம். அடுத்து கிரியம்மா வழிபாடு. பத்தினி அம்மனை முன்னிறுத்தி பௌத்த சிங்கள மக்களால் இன்று வரை கடைபிடிக்கப்பட்டு வரும் ஒரு முக்கிய வழிபாட்டு நிகழ்வு கிரியம்மா தானமாகும். கர்ப்பவதியான ஒரு தாய்க்கு அவரது பேறு காலத்துக்கு சற்று முன்னதாக அவரது குடும்பத்தார் ஒன்று கூடி தூய்மையான ஒரு நாணய குற்றியை வெள்ளை துணியில் முடிந்து அப்பெண்ணுக்கு பத்தினி அம்மனின் அருளாசி வேண்டி கையில் கட்டிவிடுவார்கள். கர்ப்பவதியான அந்த தாய் எந்தவித பிரச்சனையுமின்றி குழந்தையை பெறுவார் என்ற நம்பிக்கையின் பாலான இந்த நிகழ்வு பண்டுரு என அழைக்கப்படும். குழந்தை பிறந்து 3 மாதங்கள் ஆனதும் குழந்தை பேற்றின் போதும் பின்னரும் தாய்க்கும் சேய்க்கும் எதுவித பாதிப்பும் ஏற்படாத நிலையை காரணப்படுத்தி பத்தினி அம்மனுக்கு நன்றி தெரிவிக்கும் நிகழ்வாக கிரியம்மாவுக்கு தானம் கொடுக்கும் நிகழ்வு இடம்பெறும். இதில் 7 தாய்மார்கள் அல்லது 7இன் பெருக்கத்தை கொண்ட தாய்மார்கள் 7, 14, 21 என்று வெற்றிலை வட்டா வைத்து அழைக்கப்படுவர். இவர்களுள் குறைந்தது ஒரு தாயாவது பாலூட்டி கொண்டிருப்பவராக இருக்க வேண்டும். 7 எண் அமைப்பில் தாய்மார் அழைக்கப்படுவது பத்தினி அம்மனின் உரமல பத்தினி, கரமல பத்தினி, கினி பத்தினி, தெவள் பத்தினி, சமன் பத்தினி, ஐரங்க பத்தினி, சித்த பத்தினி ஆகிய 7 வடிவங்களை குறிப்பதாக அமையும். இதற்காக வீடு வாசல் துப்புரவு செய்யப்பட்டிருக்கும். இந்நிகழ்வு அதிகாலை 5:30 மணியளவில் இடம்பெறும். தூய வெள்ளாடை அணிந்து வீட்டுக்கு வரும் தாய்மாரை வரவேற்று அவர்களது பாதங்களை கழுவி பத்தினி அம்மனை உயரத்தில் இருத்தி வழிபாடு இடம்பெறும் அறையில் அல்லது மண்டபத்தில் பாய் போட்டு அதன் மேல் வெள்ளை விரித்து அவர்களை அமரச் செய்வர். அங்கு அவர்களுக்கு முன்னால் தலைவாழை இலை போட்டு அதில் 7 கட்டி, அதாவது துண்டு கட்டி, பால் சோறு, 7 பலகாரம், 7 வாழைப்பழம், அரிசிமா, தேங்காய் போன்ற சீனி கொண்டு தயாரித்த 7 துண்டு கூழ் கட்டி, அன்பளிப்பாக பணம், உடை மற்றும் பரிசு பொருட்களுடன் இளநீருடன் கூடிய பழக்கூடையும் வைக்கப்படும். பின்னர் பத்தினி அம்மனை வழிபட்டு பாடல்கள் இசைக்கப்படும். அதன்போது அனைவரும் கையில் விளக்குகளை ஏந்தியிருப்பர். அதைத் தொடர்ந்து தாய்க்கும் குழந்தைக்கும் வாழ்த்து கூறப்படும். நிகழ்வு முடிவுற்றதும் தானங்களை பெற்றுக்கொண்ட தாய்மார் தங்கள் இல்லங்களை நோக்கி புறப்படுவர். அவர்கள் அவர்களது இல்லங்களுக்கு செல்லும் வரை கிரிதானம் இடம்பெற்ற வீட்டார் தங்களது வீட்டின் முன்புறம் நின்று அவர்களை பார்த்து கொண்டிருப்பர். அடுத்ததாக வகல்கட கெபிதிலிகொலாவ நோய் தீர்க்கும் பத்தினி. வகல்கட கெபிதிலிகொல ஸ்ரீ மங்களராம ஆலயத்திற்கு அருகில் மேற்கூரையுடனான பீடத்தில் அமர்ந்திருந்து தீராத வினைகள் எல்லாம் தீர்த்தருளும் பத்தினி அம்மனின் அருளாட்சி பெரும் அதிசய நிகழ்வாகவே கருதப்படுகின்றது. நாள்தோறும் பெருமளவான அப்பகுதி மக்கள் அங்கு வந்து அம்மனை வழிபடுவதை காண முடியும். குறிப்பாக குணமாக்க முடியாது கைவிடப்பட்ட புற்றுநோயாளர்கள் உள்ளிட்ட நூற்றுக்கணக்கான நோயாளர்கள் 21 நாட்கள் அங்கு அம்மனின் அருளால் இடம்பெறும் ஆன்மீகம் நிறைந்த சிகிச்சையினால் பூரண குணமடைந்து செல்லும் அதிசய நிகழ்வுகள் தொடர்ந்து இடம்பெறுவதாக கூறப்படுகின்றது. வடமத்திய மாகாணத்தின் முரவே வயை அண்டியதாக உள்ள இப்பிரதேசத்தில் வாழும் இம்மக்கள் கஜபாகுவால் இந்தியாவிலிருந்து கொண்டு வரப்பட்ட மக்களில் 16 சாதியினரை உள்ளடக்கியவர்களாகவும் அவர்களுக்கு ஏற்படும் நோய் நொடிகள் அனைத்தும் பத்தினியம்மனின் அருளால் தீர்ந்து விடுவதாகவும் இன்று நம்பப்படும் தன்மையை அங்கு நாம் மேற்கொண்ட ஆய்வில் அவதானிக்க முடிகிறது. நோய் தீர்க்கும் பத்தினி அம்மனின் அருட்சக்தியை வழிப்படுத்துபவராக இன்று வணக்கத்துக்குரிய ரத்னபுர குசல தர்ம தேரர் செயல்படுவது தெரிகின்றது. இது தொடர்பான ஒரு முழுமையான கட்டுரையினை எழுத்தாளரும் ஆய்வாளருமான மிலிந்த விஜயசேகர அவர்கள் 6/9/2017 டெய்லி நியூஸ் பத்திரிகையில் எழுதியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து அங்கிலிய விளையாட்டு. பத்தினி அம்மனுடன் தொடர்படும் அங்கிலிய மற்றும் பொற்கலிய போர்த்தேங்காய் அடித்தல் போன்ற ஆடல்களை கிராமிய சிங்கள மக்களிடையே இன்றும் நம்மால் அவதானிக்க முடியும். புகழ்பெற்ற கண்டிய நடனத்திலும் பத்தினியம்மன் முக்கியத்துவம் பெறுவதை நாம் காணலாம். வைகாசி மாதத்தில் இடம்பெறுகின்ற அங்கலி எனப்படும் இரு குழுக்களுக்கு இடையிலான கொம்பு விளையாட்டு கிழக்கிலங்கை தமிழரது பாரம்பரியமிக்க கண்ணகியோடு இணைந்த கொம்பு விளையாட்டினை நினைவுபடுத்துவதாகும். அம்புவத் என்னும் சிங்கள இலக்கியம் அங்கலியை பற்றி சிறப்பாக குறிப்பிடுகின்றது. ஒரு நாள் பத்தினியும் அவள் கணவனும் பாலங்கனும், அதாவது கோவலன், நின்ற இடத்திலிருந்து மரத்தில் வினோதமிக்க ஒரு அழகான சப்பு மலர் தோன்றியதாகவும் அதனை தனக்கு பறித்து தருமாறு பத்தினி கோவலனை கேட்க அவன் அதனை பறிக்க முயன்று முடியாமல் போனதாகவும், அப்போது அருகில் இருந்த சந்தன மரத்தில் இரு கொப்புத்தடிகள் காணப்பட இருவரும் அவற்றை எடுத்து அம்மலரை பறிக்க போட்டியிட்ட போது கொப்புத்தடிகள் ஒன்றில் ஒன்று கொழுவுண்டு கோவலனின் தடி ஒடிந்துவிட பத்தினி வெற்றி பெற்றதாகவும் இதிலிருந்தே இவ்விளையாட்டு தோற்றம் பெற்றதாகவும் அங்கெலிய குறிப்பிடும்.
குருநாகல், வாதுவ, கொத்பிட்டிய, அங்பிட்டிய, உடுப்பில, அங்கெலி, அங்கெட்டிகம என பல்வேறு இடங்களிலும் இவ்விளையாட்டு சிறப்பிடம் பெற்றிருந்தமை ஆய்வுகளில் வெளிவருகின்றன. இதில் சில இடங்களில் இவ்விளையாட்டை மையப்படுத்தி இடப்பெயரை கொண்டிருப்பதை கவனத்தை ஈர்ப்பதாகும். அங்கெலிய என்னும் கொம்புமுறி விளையாட்டு தொடர்பில் ரோபர்ட் நாக்ஸ் கூறுவது நமது கவனத்தை ஈர்ப்பதாகும். இவர் இலங்கையில் சிறிது காலம் வாழ்ந்திருக்கின்றார். அடுத்து போர் தேங்காய் அடித்தல், போரஹெலிய. பொரகெலி எனப்படும் இரு குழுக்களுக்கிடையிலான போர்த்தேங்காய் அடித்தல் விளையாட்டு பத்தினி தெய்வத்துடன் தொடர்புபட்டதாகவே அமைகின்றது. சிங்கள மக்களிடையே இன்றும் முக்கியத்துவம் பெற்றுள்ள இவ்விளையாட்டு தமிழ் மக்களிடையும் பிரசித்தி பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. உண்மையில் சிங்கள மக்களிடையே காணப்பட்ட பத்தினி தெய்வ வழிபாடே இலங்கையில் மிக பழமை வாய்ந்த கண்ணகி வழிபாடாகும். அவ்வழிபாட்டின் சிறப்பியல்புகளை நவகமுக பத்தினி தேவாலயம், கபலுமுள்ள பத்தினி தேவாலயம் போன்ற பத்தினி ஆலயங்கள் இன்றும் சிறப்புடன் வெளிப்படுத்தவை செய்கின்றன. நாம் ஏற்கனவே குறிப்பிட்ட ராஜாவளி, கஜபாகு கத்தா, பத்தினி கத்தா, சிலம்பு கத்தா, பத்தினி தெய்யோ, பத்தினி படிம தழுமர பூஜாவ, பகமகம்பூரா, பத்தினி கெல்ல, பத்தினி சிரசபத, பாண்டி நலவ, பத்தினி மாலாவ, பலங்க கெல்ல, சலம்ப சந்திய, அம்ப விதிம போன்ற இலக்கியங்களும் கண்ணகி வழிபாட்டிற்கு உரியதான சிங்கள பத்ததிகள் போன்றவையும் இதற்கு சான்றாக அமையும். சோழ நாடு நோக்கி படையோடு சென்ற இலங்கை கஜபாகு மன்னன் பல வெற்றிகளை கண்டபின் கண்ணகியின் கால் சிலம்பினை கொண்டு வந்தான் என்றும் அதன் பின்னர் ஈழத்தின் பல பாகங்களிலும் கண்ணகிக்கு கோவில் கட்டி எடுத்தான் என்றும் ராஜாவளி குறிப்பிடும். பிரித்தானிய அருங்காட்சியகத்தில் உள்ள பத்தினி சிலை திருகோணமலைக்கும் மட்டக்களப்புக்கும் இடையே பெறப்பட்ட கிறிஸ்துக்கு பின் 7ஆம் அல்லது 8ஆம் நூற்றாண்டுக்குரியதாக கருதப்படும் சுமார் 4.5 அடிக்கு மேல் உயரம் கொண்ட தூய வெண்கலத்திலான பத்தினி அம்மனின் சிலையானது கிழக்கு பிரதேசத்தின் பண்டைய பத்தினி வழிபாட்டை வலிமை சேர்ப்பதாகும். பத்தினி சிலை குறித்து அறிஞர் ஆனந்த குமாரசாமி விரிவாக எழுதியுள்ளார். இலங்கையின் ஆளுநராக இருந்த சர் ஜே பிரவுன் டிக் கைப்பற்றப்பட்டதின் நினைவாக இச்சிலையினை பிரித்தானியாவின் அருங்காட்சியகத்திற்கு அன்பளிப்பாக வழங்கியதாக அது குறித்து அறியப்படுகின்றது. அடுத்து வரும் காணொலியில் இலங்கையின் வடபிரதேச கண்ணகி வழிபாடு பற்றி பார்க்க இருக்கின்றோம். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து வரும் கண்ணகி வழிபாடு பற்றிய ஆய்வினை நீங்கள் சிறப்பாக அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். நன்றி.